விளையாட்டு பொருள்கள்லேயே ரெண்டு வகை இருக்குது ஒன்று அந்த விளையாட்டு பொருள் உருவம் இல்லாதவை உருவம் என்றால் உயிருள்ளவற்றின் உருவம் இல்லாதவை உதாரணத்துக்கு ஒருத்தர் கார் சைக்கிள் அல்லது சில விளையாட்டு பொருளாக இருக்குது அது வந்து விளையாடுவதற்கு மட்டும்தான் தான் இப்போ நிறைய விளையாட்டு பொருள் பால் பேட் இந்த மாதிரி எத்தனையோ வகையில் இருக்குது இதுக்கெல்லாம் உருவம் இல்லை அதெல்லாம் வந்து ஒரு சில விளையாட்டுவதற்கான பொருள்களை தவிர ஒன்றுமே இல்லை ஆனால் இன்னொரு வகை இருக்குது உருவம் கொடுக்கப்படுவது உருவம் கொடுக்கிற பொம்மைகள் பொறுத்த வரைக்கும் நிறைய பேரிடம் இருக்கக்கூடிய ஒரு தவறான புரிதல் என்னன்னு கேட்டால் இந்த பொம்மைகள் என்ற ரசூல் உள்ளாவடை காலத்தில் ஆயுஷாரிகள் பொம்மை வைத்து விளையாடி இருக்கிறாங்க ரெக்கை வைத்த குதிரை அவரிடம் இருந்திருக்குது ரசூல்ல பார்த்துட்டு இதுக்கு எப்படி குதிரைக்கு ரெக்கை இருக்கே அப்படின்னு கேட்கும் போது சுலைமான் அலை இஸ்லாத்து சொல்லாமுடைய குதிரைக்கு இருக்கலையான ஆயிஷா கேட்க அப்ப அந்த அடி ரசூல் சலாம் அதை கண்டுகொள்ளலாம் போனாங்க அவை அந்த அடிப்படையில் குழந்தைகளுக்கான விளையாட்டு பொருளா இருக்கக்கூடியதுல உருவம் உள்ளவை மார்க்கத்தில் கூடும் ஆகுமானவை அப்படிங்கிற ஒரு கருத்தை பலர் சொல்லியிருக்கிறாங்க ஆனா அது உளமாலும் நம்ம அறியப்பட்ட சரியான கல்வி உள்ள உலமாக்கள் சொன்ன கருத்தா இல்லை இது வந்து ஒரு தவறான புரிதல்ல வரக்கூடிய கருத்து இதே கேள்வியை ஷேக் அல்பானி ரஹிமகுல்லாய் தால கடந்த நூற்றாண்டுடைய மிக முக்கியமான ஹதீஸ் அறிஞர் அவரிடம் கேட்கப்பட்ட போது அவர்களுக்கு தெளிவான ஒரு விளக்கம் சொன்னாங்க முதலாவது தெளிவா சுண்ணாவில் உயிருள்ளவற்றின் உருவங்களை உருவாக்குவது தடை செய்யப்பட்டிருக்கு சிலைகளின் உருவங்கள் சிலைகள் என்றால் என்ன வணங்கப்படுகிறதுக்கு மட்டும்தான் தடை செய்யப்பட்டிருக்கிறதா இல்ல பொதுவாகவே வரையப்படுவதே தடை செய்யப்பட்டிருக்கும் போது சிலைங்கிறது த்ரீ டி டைமென்ஷன் ஒரு இடத்தால அப்படிதானே அப்ப அந்த டைமென்ஷன்ல ஒரு சிலையை உருவாக்குது வணங்கப்படுதோ வணங்கப்படாமல் இருக்குதோ ஆக மொத்தம் அது ஒரு மனித உருவம் அல்லது ஒரு விலங்கு அல்லது ஒரு பறவை அப்படிங்கிற ஒரு உயிர் ரூ ஊதப்படப்படக்கூடிய நாம் பார்க்கின்ற லிவிங் திங்ஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய யதார்த்தமான மனிதர்கள் அப்போ மனிதர்களோ பறவைகளோ விலங்குகளோ உள்ள உருவங்கள் அது வரையப்படுவதும் தடை செய்யப்பட்டது அதை சிலையாக செதுக்குவது உருவாக்குவதும் தடை செய்யப்பட்டிருக்கு இந்த தடை ரொம்ப பொதுவான வெளிப்படையான தடை இந்த தடையிலிருந்து சிறு பிள்ளைகளுக்கான பொம்மைகள் மட்டும் விதிவிலக்கு உண்டு அப்படின்னா நாம் இன்று புரிந்திருக்கிறது அல்ல அது அப்படிங்கிறாங்க எது ஆயாரதை அல்லாமன்கா ஒரு குதிரை அந்த குதிரையை அதுக்கு ரெக்க வைத்த மாதிரி அவங்க செய்தது அதையும் இன்று கடைகளிலே விற்பனை செய்யப்படுவதையும் ஒப்பிட முடியாதுங்கிறாங்க கடைகளிலே விற்பனை செய்யப்படுவது உருவங்கள் உருவாக்கப்பட வேண்டும் என்பதற்காக செய்யப்படுகிறவை அது விளையாட்டு பொருள்களாக மட்டுமல்ல சலஃப் நம்முடைய சகாபா அவங்க காலத்துல ஆய்சானது இல்லாம இன்னும் சிறு பிள்ளைகள் ரசூல்லாவுடைய காலத்துல வீட்டிலே அவர்கள் பயன்படுத்திய அந்த பொம்மைகள்ங்கிறது வீட்டில இருக்கக்கூடியவங்க தன்னுடைய பிள்ளைகளுக்கு சில விஷயங்களை கற்றுக் கொடுப்பாங்க தைக்கிறது சில உப கைவினை பொருட்கள் கிராஃப்ட்னு சொல்றோமா இல்லையா இந்த கிராஃப்ட் உருவாக்கி செய்வது இதில் கற்றுக் கொடுப்பாங்க இந்த கற்றுக் கொடுக்கிற அந்த பக்குவம் அவர் அதை தெரிந்து அதை செய்யணுங்கிற பக்குவம் வந்து அந்த செலப்புல சகாபாக்கள் தம்முடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுத்தாங்க அப்படி கற்றுக் கொடுக்கப்படக்கூடிய விஷயத்தில் வீட்டிலேயே ஏதாவது தச்சு கச்சு செய்கிற ஒன்றில் தான் அந்த வகையில் அது அடங்குவோம் அது ஒரு முழுக்க நாம் பார்க்குற ஒரு குதிரை அல்ல அது அதோ குதிரை போன்ற இன்னைக்கு கடைகளில் உருவாக்கப்படுவதை போன்ற அல்ல இது வந்து வியாபாரத்திற்காக உருவங்கள் உருவாக்கப்பட்டு அது விற்பனையின் மூலமாக மிகவும் பரவலாக்கப்படுது இதையும் அதையும் ஒப்பிட முடியாது இது வந்து ஒரு குதிரை போல ஒரு உருவத்துல ரெக்கை வைத்தது போன்று காட்டுவது அது முழு உருவம் அல்ல அப்படிங்கிறாங்க முழுக்க ஒரு குதிரை மாதிரி தெரியுது ஆனா அதுக்கு ரெக்கை இருக்குது அப்படின்னா உருவம் சிதைக்கப்பட்டதாக இருந்தது அது அதுல ரெக்கையும் இருக்கிறது அப்போ அந்த மாதிரி பிள்ளைகள் உருவாக்குவாங்க இல்லையா அதையும் கடைகளில் இன்னைக்கு வந்து அந்த பொசு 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 பொசுன்னு இருக்குமே எல்லா விதமான பூனை புளி அப்புறம் என்னென்ன டெடி டெடி தான் அது பேர் சொல்லணும் டெடி பியர் அதான் கரடி இந்த கரடி இதையெல்லாம் உருவாக்குறாங்க இல்லையா இதையும் அதையும் ஒப்பிட முடியாதுங்கிறாங்க உண்மையிலே பார்த்தா இமா வல்பானி சொல்லக்கூடிய இந்த ஃபத்வா ரொம்ப சுண்ணாவுக்கு வலுவாக இருக்குது ஏன்னா ரெண்டு காரணங்கள் முதல் காரணம் உருவம் உருவாக்கு தடை செய்யப்பட்டிருக்குன்னா குழந்தைகளுக்காக மட்டும் உருவத்தை நாம் உருவாக்கலாம் அதை விற்பனை செய்யலாங்கிறதுக்கு ஆதாரம் வேணும் நேரடி தெளிவான ஆதாரம் வேணும் அந்த ஆதாரம் இல்லை ஆதாரம் என்று வைக்கப்படுகிற ரெண்டாவது பாயிண்ட்ல ஆயாரதை வந்து வைத்த விளையாட்டு பொருளை வைத்திருந்த விளையாட்டு பொருளை மட்டும் காரணமா வைத்து சொல்லப்படுற இந்த பொது அந்த மாதிரி வாங்கலாம் நம்ம செய்யலாம் விற்கலாம் பியர்ஸ் அந்த மாதிரி கரடிகள் புலி வேற வேற உருவங்களை உருவாக்கலாம் ஏன் மனிதர்களோட அந்த மாதிரி பிள்ளைங்க விளையாடுறாங்கன்னா மனிதர்களை அந்த மாதிரி உருவாக்கலாம் தானே அந்த ஆர்கியூமெண்ட் அங்கே வந்து நிக்குது மனிதர்கள்னா ஒரு பெண் அப்போ வந்து ஒரு பெண் வந்து அந்த ஒரு அறகுறை ஆடையில் ஒரு ஒரு பெண்ணை வச்சுக்கிட்டு இருப்பாங்களே பார்பி பார்பி டால் இப்போ அது எல்லாமே வந்து பிள்ளைங்க ரொம்ப முகபத்தில் விளையாடத்தானே செய்கிறாங்க ஷே கல்பானி ரஹிமகுல்லா இந்த பார்பி டாலை பற்றி சொல்கிறாங்க ஏன்னு கேட்டால் காவிர்கள் தம்முடைய கலாச்சாரங்களை பரப்புவதற்காக அவங்க பலவிதமான இந்த உருவங்களை உருவாக்குறாங்க அதன் மூலமாக முஸ்லீம் சமூகம் நம்முடைய சமூகம் போய் அதன் பக்கம் ஈர்க்கப்படுறாங்க இப்போ பார்பி டாலை நேசிக்கக்கூடிய ஒரு பெண் ஒரு பெண் குழந்தை எப்படி விரும்புவா அவருடைய ஆடை எப்படி இருக்கும்னு ஆசைப்படுவா ஏதாத்தான் அந்த டால் எப்படி அறகுறைய ஆடப்பட்டிருக்குதோ அது போலதான் இருக்குன்னு ஆசைப்படுவான் அப்ப இந்த பாதிப்பை பத்திலாம் எல்லாம் பொருட்படுத்தாம உருவங்களை உருவாக்கலாம்ங்கிறதும் அது பிள்ளைகளுக்கு இப்படி விளையாட நாம வாங்கி தரலாங்கிறதும் அந்த மாதிரி கடைகள்ல அந்த பொருள்ல விற்பனை செய்யலாம்ங்கிறதும் இது சரியான கூற்று இல்லை அது தடை செய்யப்பட்டதுதான் அப்படிங்கிறாங்க அப்ப அந்த அடிப்படையில ஷே கல்வானி இன்னொரு ஒரு நேரத்துல ஒரு பத்தோவில் அவங்கள்ட்ட வந்து கடைகள்ல விற்கப்படுகிற ஆடைகள் இருக்குது அந்த ஆடைகளில் சிறு பிள்ளைகளுடைய ஆடைகளில் வந்து நிறைய உருவங்கள் போட்டதெல்லாம் வருது அதை அணியலாமா கேட்கப்படும் போது இதே தான் சொல்றாங்க அதை அணியவும் கூடாது அதை விற்பனையும் செய்யக்கூடாதுங்கிறாங்க உண்மையில் ஈமான் உள்ளவர்களுக்கு இது நமக்கு தான் இருக்கும் ஏன்னு கேட்டால் நம்ம விற்பனை செய்யக்கூடிய ஆடைகளில் இந்த சோதனையை முதல்ல வாங்கக்கூடியவங்களும் அதை சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க விற்கக்கூடியன்னு சந்திச்சிட்டாங்க உருவங்கள் உருவாக்குறது பொதுவாக ஒரு தொழுகை செய்யக்கூடியவங்களுடைய ஆடையில் ஒரு சின்ன ஏதாவது ஒரு உருவம் இருந்தால் கூட இந்த இந்த தொழுகை கூடுமான்னு ஒரு கேள்வியோடலாம் நம்ம நாம உலமாக்கிட்ட சரியா ஏன்னா முழு உருவம் இருக்குது அப்படின்னு ஆனால் மிகப்பெரிய உருவங்களோடு அது வந்து ஆடை அப்படி தைக்கப்பட்டிருக்குது பல டிசைன் அதுல இருக்குது அப்படின்னு தெரிஞ்ச பிறகும் அது வந்து குழந்தைகளுக்காக குழந்தைகள் தான அப்படிங்கிற ஒரு காரணத்தை வச்சு ஆகுமாக்குறது எந்த உலமாவும் நமக்கு அப்படி ஒரு சத்துவா தந்தது ஏன்னா நாம் ஆதாரங்களைத்தான் பார்க்க வேண்டுமே தவிர இந்த மாதிரியான அபிப்பிராயங்கள் அடிப்படையில் மார்க்கத்தை முடிவு செய்ய முடியாது அப்போ நாம் அல்லாவுக்கு அஞ்சி இந்த மாதிரி உருவங்கள் இல்லாம விற்பனை செய்ய பார்க்கணும் வாங்குறோம் அல்லா நாடினால் யார் அந்த மாதிரி உருவம் இல்லாம வாங்குவாங்க அவங்களே அல்லா நமக்கு அனுப்புவான் இல்லைன்னா அந்த தொழிலை விட்டுறலாம் இல்லைன்னா நாம் அதுக்கு மாற்ற கொண்டு வரது முயற்சி பண்ணலாம் இதுதான் நாம் செய்ய வேண்டியது உண்மையிலே இந்த கல்வியை நாம் பரவலாக்கும் போது ஹலாலான முறையில் நம்முடைய பிள்ளைகளுடைய ஆடை இருக்க வேண்டும் அப்படின்னு நம்ம உண்மையிலே அதை நாடினோம் என்றால் அதை நாம் வெறுக்கிறோம் என்றால் நாம் அதன் மீது நமக்கு இருக்கிற நிர்பந்தம் என்றே அதை நினைக்க மாட்டோம் இது நமக்கு நிர்பந்தம் இல்லை உண்மையிலே நாம் ஆடையை தைக்க முடியும் அதற்கு வேறு வகையில் நம்ம மாற்று ஆடைகளை நம்ம பார்க்க முடியும் ஆனால் பிள்ளைகளுக்கு நம்ம ஏற்கனவே பல நேரங்களில் அந்த மாதிரியான ஈர்ப்பை ஏற்படுத்துகிற குற்றத்தை நம்ம செய்கிறோம் தவற செய்கிறோம் அதுக்கு பிறகு அந்த சிக்கலுக்குள்ளே நாமளும் மாட்டிக்கொள்கிறோம் அதுக்கு பிறகு அதோடு சேர்த்து தான் இந்த பொம்மைகளோடு உள்ள பிரச்சனைகள் ஆக மொத்தம் இது எல்லாமே தெளிவாக உயிருள்ளவற்றின் உருவங்களை உருவாக்குற குற்றத்தில் வரையன் கேட்டால் இதனை வந்து அலட்சியப்படுத்தப்படக்கூடிய உருவங்களாகவும் இருக்கிறது இல்லை அலட்சியப்படுத்தக்கூடிய உருவங்கள்லாம் என்ன ஒரு உருவம் இருக்குது அந்த உருவம் வந்து மதிக்கவே படாது அது மிதிக்கப்படும் அது அது துண்டாக்கப்படுது அப்படிங்கிறது அலட்சியப்படுத்தப்படுகிற உருவங்கள் அந்த வகையில் பிள்ளைகள் வைத்திருக்கிற பொம்மைகள் இருக்கிறது இல்லை பொம்மைகளை அவர்கள் அதிகமாக நேசிக்கிறாங்க அந்த உருவங்களை நேசிக்கிறாங்க அதில் இருக்கிற சில பாவனை அதாவது ஃபேஸ் ரியாக்ஷன்ஸ் சரி இதெல்லாம் நேசிக்கிறாங்க இப்போ இந்த நேசமெல்லாம் அவங்களுக்கு ஒரு ஒரு பாண்ட் ஒரு எமோஷனல் அட்டாச்மெண்ட் உருவாகுது ஏன் இன்னைக்கு பாபி டாலா அந்த மாதிரி நேசிக்கிறாங்கன்னா அது அது அதோடைய முகப்பாவனை அல்லது அசைவோடைய அமைப்பு இது எல்லாமே அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஈர்ப்பை ஏற்படுத்துது அவ இது எல்லாமே உயிருள்ளோற்றின் உருவங்கள் இதே கண்ணோட்டத்தில் தான் இந்த ரோபோ டைப்பில் இருக்கக்கூடிய மனித உருவங்களோடு உள்ள முழுமையான வடிவங்களோடு உள்ள உருவங்களும் அடங்கும் ஏன்னா அதெல்லாம் உருவாக்கப்படுறது இதுல ரெண்டு வகை இருக்குது ஒண்ணு முழு மனித உருவமா இருக்கு இன்னொன்னு அந்த மாதிரி முழு மனிதமா இருக்கு தலை சும்மா ஒரு சும்மா ஒரு வட்ட மாதிரி இருக்கும் அதுக்கு மேல இருக்காது கண்ணு வச்சிருக்காது இந்த மாதிரி ஒரு சிதைக்கப்பட்டிருக்குது அப்படின்னா அது அல்லா நாடினால் அனுமதிக்கப்படலாம் அதாவது அது ஒரு மிஷினா மட்டும்தான் இருக்குது அது ஒரு இயல்பான வடிவத்துல இன்னைக்கு இந்த பிட்னா இது எந்த அளவுக்கு மோசமாயிருச்சு அப்படின்னா நமக்கு நாம பல நேரத்துல அது அறிய வரும் இன்னைக்கு ரோபோக்கள் மூலமா தான் அத்தனையும் நாம வந்து வீட்டுக்குள்ளேயே அது வர ஆரம்பிச்சிருச்சு வெளிநாடுகளில் அமெரிக்கா போன்ற நாடுகள்லாம் அது ரொம்ப பரவலாயிடுச்சு எந்த அளவுக்குன்னா ஒருத்தர் வந்து தனக்கு ஒரு ஜோடியா தனக்கு எப்பவுமே ஒரு துணையா ரோபோடயே வாழ்வார் ரோபோட இருப்பார் ஆணுக்கு பெண்ணு பெண்ணுக்கு ஆணுன்னா ரோபோ வந்து விற்பனை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க இது அது எவ்வளவு ஹராமான நோக்கத்தோடலாம் அங்கே நடந்துகிட்டு இருக்குங்கிறதெல்லாம் நம்ம தெரியணும் அப்போ இது எல்லாத்துக்கும் பின்னணியில் இருக்கிறது சைத்தான் இந்த உருவங்கள் மீதான மையல் அவங்களுக்கு அந்த உருவங்கள் மீதான விருப்பத்தை அலங்கரித்து காட்டுறான் அந்த அலங்கரிப்பு தான் இந்த ஹராமான விஷயங்கள் எல்லாம் கூட தெளிவா நமக்கு கட்டளைகள் வந்த பிறகு தடை இருக்கிற பார்த்த பிறகு கூட நமக்கு ஒரு தடுமாற்றம் வந்து நிற்குது அந்த இடத்துல என்ன இருந்தாலும் இது பிள்ளைகள் குழந்தைங்க விளையாடுற பொம்மை தானே ஆனா அந்த மாதிரி பொம்மைகள்லாம் அது பொம்மைகளாக அது இருக்கிறது இல்லை அதை அதை தாண்டி அந்த குழந்தை வந்து படுத்தாலும் தூங்கினாலும் அதை கட்டி தான் தூங்க அந்த டெட்டி பியர் எனக்கு இருக்கணும் அப்படிங்கிற அளவுக்குலாம் அது விரும்புதுன்னா அதுக்கு அது வந்து சாதாரணமாக அது தான் இருக்குதா கூட ஒரு மனுஷனை வச்சுக்கிற மாதிரி அது நினைக்குது ஒரு நாய்க்குட்டி பக்கத்துல கட்டி பிடிச்சி தூங்குற மாதிரி அது எப்படி ஹராமான ஒரு போக்கோ நாம அப்படி வளர்க்க முடியாது ஒரு நாய்க்குட்டிய வீட்டுக்குள்ள வச்சு அதே மாதிரி உயிரில்லாத ஒரு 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 நாய்க்குட்டி என்ன டெடி பியர்களு சரியா அந்த மாதிரி ஒரு நாய்க்குட்டியை அது இந்த முஸ்லீம் என்ன நினைக்கிற இவருக்கு இல்லை அவர் நினைக்கிற நம்ம உண்மையான நாய் இருந்தாதான் மலக்கு உள்ள வரமாட்டாங்க இது ஒரு டெடி ஒரு பஞ்சு பொதியா இருக்கிற நாய் தானே இது அந்த நாயை பிடிச்சிட்டு புள்ள கட்டி பிடிச்சி தூங்குது அப்போ இது எல்லாமே எவ்வளோ பெரிய ஃபித்னானா இதுதான் நம்ம வந்து விற்பனையிலும் வரக்கூடிய ஃபித்னா அது வாங்குவதில் நம்ம அறியாமையின் காரணம் வரக்கூடிய ஃபித்னா அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு இதை எல்லாம் தடை செய்து இதுக்கு எல்லாத்துக்கும் பின்னணியில் இருக்கிறது கிட்ட இசை தான் அதாவது இசை எவ்வளோ மோசமான ஒரு கருவினா எல்லாத்துக்கும் பின்னணியில் ஒரு நாய் வந்து ஒரு பொம்மை அப்படியே இருக்கட்டும் அந்த நாய் சப்தமிட்டு குறைக்கிறதுக்கு ஒரு ஒரு டிசைன் உள்ளே பண்ணுறான் சரியா அதுக்கு ஒரு மியூசிக் பண்ணுறான் அல்லது நாய் இல்லை வேறு ஒரு பொம்மையாக இருந்தாலும் தெளிவாக அதுக்கு ஒரு உருவமுள்ள ஒரு பொம்மையாக அதுக்கு முகம் கண்கள் காது எல்லாம் வைக்கப்பட்டு அது உருவாக்கப்பட்டு அதுக்கு பிறகு அது பாடுது எப்படி அது ஒரு ஒரு பாய் அது ஒரு கேர்ள் அது பாடுது அப்புறம் அது கைத்தட்டுது கைத்தட்டுற பொம்மை உள்ளதில்லை கைத்தட்டுது அப்போ இது எல்லாமே விளையாட்டு பொருள் தான் விளையாட்டு பொருள் தான் நம்ம நினைக்கிறது நம்மளுடைய எவ்வளவு பெரிய அறியாம ஏன்னு அது உண்மையிலே அது இப்படி கை மாறி பெரியவங்க கையில எடுத்தா ஹராமா அப்படி கை மாறி சின்ன பிள்ளை கை விழுந்தா ஹலாலா அப்படி நம்ம நினைக்கிற மாதிரி ஆயிடுச்சு இப்ப யதார்த்தத்தை நான் சொல்றேன் இவங்களுக்கு இப்ப புரிஞ்சிருக்கும் ஒரு ரியாலிட்டி என்னன்னு கேட்டா பெரியவங்க வந்து அதே பொம்மையை கையில எடுத்தா பார்க்க அது ஒரு கிஃப்ட் ஆட்டிக்கலாம் இன்னொருத்தர் கிஃப்டா கொடுத்தா எப்படி இப்போ பாருங்க எப்படி ரூட் எப்படி மாறுதுன்னா இப்போ கிஃப்ட் ஷாப் அங்கே வந்து இந்த மாதிரி எல்லா விதமான உருவங்கள் ஆடல் பாடல் காட்டக்கூடிய ஒரு ஆண் பெண் கட்டிப்பிடித்து ஆடக்கூடிய அல்லது அந்த மாதிரி சைனா கிளேன் சொல்லிவிட்டு அது செய்யப்படுற உருவங்கள்லாம் நிறைய வருதா இல்லையா அதில் அதில் வந்து பார்க்குறதுக்கு ஷோகேஸில் வைக்கிறதுன்னு ஒன்று ஒரு கேட்டகரி வச்சுருக்காங்க ஷோகேஸில் வைக்கிறது ஹராம் அதில் யாருக்கும் சந்தேகம் வரல பெரும்பாலும் ஆமாம் ஷோகேஸில் அந்த மாதிரி உருவங்கள் வைக்கிறது ஹராம் தானே இல்லை இல்லை ஷோகேஸ் இல்லை இல்லை கையிலே எடுத்து விளையாடலாம் சரி யார் விளையாட போகிறாங்க குழந்தைங்களாம் விளையாடப் போகிறாங்க அப்போ ஹலால் இது ஒரு முரண்பாடான சொல் இது நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்த்தாலும் இது முரணாக தான் இருக்குது ஏன்னு கேட்டால் அங்கே அடிபடுறது என்னன்னு கேட்டால் ரசூல்லாவுடைய கட்டளை தெளிவாக அடிபடுது உருவங்களின் உயிர் உள்ளவற்றின் உருவங்களை உருவாக்குதல் நடக்குது ரசூலுல்லா சிலைகளை விற்பதை தெளிவாக தடை செய்திருக்கிறாங்க போது கிஃப்டாட்டிக்கலாக இருக்கலாம் விளையாட்டு பொருளாக இருந்தால் மட்டும் அந்த சிலை ஆகுமானது அப்படிங்கிற சட்டத்தை விதிவிலக்காக எடுக்கிறாங்க அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டால் ஆயுஷ் ஒரு குதிரையில் ரெக்க வச்ச மாதிரி வந்து விளையாடிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு அது இன்னும் சொல்ல போனா ஷே கல்பாணி சொல்றேன் அது துணியினால் தைக்கப்பட்டு செதுக்கப்படுவது துணியெல்லாம் தைக்கப்படுவது அது முழு உருவமாக இருக்காது அது அது பிள்ளைங்க விளையாட்டுக்கு செய்வாங்க அது அது வந்து அந்த மாதிரி கிராஃப்டா செய்யறது வந்து அவங்க விளையாடுறத வச்சு தூக்கி போட்டுருவாங்க அது அங்கேயும் இங்கும் கிடைக்கும் அது பெரிதும் மதிக்க மாட்டாங்க அப்ப இந்த விதிவிலக்கை கொண்டு நாம் இப்படி சட்டம் எடுக்க முடியாதுன்னு சொல்றாங்க சொல்லிட்டு கல்பாணி சொல்றாங்க இது தெளிவா தடை செய்யப்பட்டதுதான் மார்க்கத்தில் கூடாது ஆகவே அந்த மாதிரி பொம்மைகளை விற்பனை செய்யறதும் அதை வாங்குவதும் பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுக்கறதும் கூடாது மாறா அவங்களுக்கு அவங்களே செய்யக்கூடிய சில விளையாட்டு பொருள்கள் அதுலேயும் அவங்களுக்கு வழிகாட்டல் இருக்கணும் சொல்லித்தரணும் அவங்க வரைவதோ அல்லது ஏதாவது ஒன்று செய்வதோ அது வந்து முழு உருவமா இருக்கக்கூடாது அதற்கு முகம் இருக்கக்கூடாது கண்கள் வைக்கக்கூடாது அந்த மாதிரி முழு உருவத்தை அது ஒரு மனித உருவமா இருக்கட்டும் ஒரு விலங்கு பறவை எதுவா இருக்கட்டும் அது முழுமையா இருக்கக்கூடாது சிதைக்கப்பட்டிருக்கணும் அப்படிங்கிறத சொல்லி அந்த மாதிரி விளையாடுற அவங்க பிள்ளைங்க விளையாடுறாங்கன்னா அது அதுல குற்றமாகாது அப்படின்னு சொல்றாங்க